வணக்கம் நேயர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அபரிமிதமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல இருந்தாரு. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவானின் நிலை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதுல ஒரு பாவகிரகம் வந்ததுன்னா நமக்கு தேவையில்லாத கிடைக்கக்கூடிய நன்மைகள்ல பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். அதுல இருந்து நிவாரணமும் கிடைக்கும் இந்த சனியினுடைய ஸ்தானம். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி, அடுத்து அந்த சுகஸ்தானாதிபதி. அந்த சுகஸ்தானாதிபதியில உங்களுக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகி வர்றதுனால இவர் இந்த சனி பகவான் அந்த உபஜய ஸ்தானத்திற்கு உண்டான எல்லா வேலைகளையுமே அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு தருணம். அதனால நிறைய ஒரு மாற்றங்கள், உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சனியினுடைய பயிற்சி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப சூடா சூடான கிரகம். அதே மாதிரிதான் இருப்பாங்க விருச்சிக ராசி என்பர்கள். எப்போதுமே ஒரு கோபம், அந்த கோபம் எதுல கொண்டு போய் விடும் அப்படின்ற ஒரு முன் யோஜனை கொஞ்சம் இல்லாதவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதே சமயத்துல அந்த கோபம் யாருக்காக கோவப்படுறாங்க அப்படின்றத சு ப குடும்பத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை. ஏன்னா அந்த கோபமே பாத்தீங்கன்னா உங்களுக்காக தான், இந்த குடும்பத்துக்காக தான். இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் எந்த விதமான ஒரு ஆஹ் கெட்ட பேரும் வாங்கிடக்கூடாது, நல்ல நிலைமையில இருக்கணும், ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தோட இருக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அந்த நிலை மாறும் போது தன்னை அறியாமல் தான் அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலையில இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அந்த கோபம் வெளிவரும். அந்த கோபத்தை பாத்தீங்கன்னா அந்த கோபத்துல ஆயிரம் காரணங்கள் இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஹ் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த நன்மையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகளும் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு.
ஏற்கனவே தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே உழைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல அந்த பூர்வ புண்ணியம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் தான். இந்த குடும்பத்துக்காக சில நல்ல வளர்ச்சி பாதைகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு இரண்டரை வருடங்களாக தான் இந்த சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பு இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல இவர்களுக்கு வேலையில சிறிய பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு தருணம். யாராவது வேலையை விடக்கூடிய நேரம் இருக்கு, வேலையை விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சுதான் விடணும். இந்த காலகட்டத்துல உங்களால அந்த இடத்துல சமாளிக்க முடியுமா, இல்ல என்னால அந்த இடத்துல சமாளிக்க முடியாது, நான் வந்து வேற வேலை பாத்துக்கிறேன் அப்படின்லாம் நீங்க முடிவை எடுக்க முடியாது. முடிவு எடுத்தீங்கன்னா அது தவறான முடிவாக இருக்கும். அதனால வேலையை விடணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடிக்க கடைபிடிக்கணும் இந்த காலகட்டத்துல. சனி பெயர்ச்சி காலகட்டத்துல நிறைய பேருக்கு பிப்ரவரி மாதமே உங்களுக்கு வேலையெல்லாம் போயிருக்கும். அந்த ஒரு டென்ஷன், அந்த ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது, அந்த சனி பகவான் வரும்போது அந்த வேலையில இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அதனால வேலையில மிக அதிக கவனத்தோட இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம், ஆறு மாதமாக வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த க விருச்சிக ராசி என்பர்களுக்கு. தொழில் சம்பந்தமாக அப்படின்னு பார்க்கும்போது தொழில்முறை ரீதியாக நிறைய ஒரு மாற்றங்கள். அந்த தொழில்முறை ரீதியாகன்ற போது உங்களுக்கு அந்த தொழில்ல ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிறதோ இல்ல அந்த தொழிலுக்காக நீங்க அதிகமான ஒரு பிரயாணங்களை நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சியை காண முடியும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். தொழில்ல கடன்கள் அதிகமாக இருக்கு, அந்த தொழிலை செய்யவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கடன்களை கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் இங்க நீங்க உங்களுக்கு மூலதனமாக போட போறீங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த இரண்டரை வருடத்துல வேற எந்த மூலதனமும் உங்களுக்கு பெரிய அளவுல சாத்தியமாக இருக்காது. அப்படியே யாராவது உங்களுக்கு கடன் கொடுக்கணும் அப்படியே முன் வந்தா கூட அதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் கொடுக்க முன் வருபவர்கள் கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கடனை கொடுத்துட்டு அப்புறம் உங்களை டார்ச்சர் செய்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அதனால தொழில்முறை ரீதியாக ஒரு கடன் இல்லாம எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல எந்த தொழில் வேணாலும் செஞ்சுக்கலாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த இரண்டரை வருடத்துல. ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல பயணிக்க போறாரு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்திற்கு. அதனால பினான்ஸ் சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக அடுத்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணம். இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பர்சனல் லோன் போட்டு இல்ல ஹோம் லோன் போட்டு வீடு கட்டுறீங்கன்னா தாராளமாக கட்டலாம். தொழிலிலிருந்து நம்ம கடன் வாங்கி அந்த வீடை கட்டி நம்ம க இக்கட்டுல மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துடக்கூடாது. அதனால ரொம்ப கவனத்தோட செயல்படக்கூடிய ஒரு இரண்டு வருடங்களாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானின் பெயர்ச்சி இருக்க போது. அதே சமயத்துல நிறைய மாற்றங்களும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போது, திருமண முயற்சியில நிறைய த த தடை தாமதங்கள் இருந்திருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கும் போது உங்களுக்கு அந்த திருமண முயற்சியிலையும் சரி, திருமண உறவுகள்லயும் சரி நிறைய கசப்பான ஒரு அனுபவங்கள் இருந்திருக்கும். எங்கேயோ போய் நீங்க ஒரு பிரயத்தனம் எடுத்து அங்க போய் நீங்க பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்க்க போறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு நெகட்டிவான ரிசல்ட்ஸ், அங்க தேவையில்லாத ஒரு அவமானங்கள், உங்களுக்குன்னு ஒரு சொத்து இல்ல, உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், மாப்பிள்ளை கொடுக்க மாட்டோம், இந்த மாதிரியாகலாம் உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ரிசல்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டரை வருடம் முக்கியமான பலன் என்னன்னா, காதல் திருமணங்கள்ல சில கசப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதலே பிடிக்காது. நம்ம எவ்வளவுதான் நல்லா ஒரு ஒருத்தரை விரும்பினா கூட அந்த இடத்துல ஒரு சண்டை வந்துருது. அடுத்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்துருது. எல்லாத்தையும் தாண்டி தான் நீங்க உங்க லைஃப ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த வருடமாவது நம்ம காதல் திருமணம் பண்ணிக்கலாமா, நம்மளுடைய காதல் திருமணமாக கை கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல கண்டிப்பாக சில கசப்புணர்வுகள் வரும். அந்த கசப்பை தாண்டி வர்றவங்களுக்கு தான் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு முழுமையான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க, ஏன்னா சனி பெயர்ச்சின்றது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த பெயர்ச்சியில உங்களுடைய தசாபுத்தியும் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.